நேற்று நடந்த விஷயம் இல்லையா கேள்விப்பட்டீங்களா மகாராஷ்டிராவில் ஹாஜி அஷ்ரஃப்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு ஒரு பெரிய மனுஷன் பார்த்துருப்பீங்க போயிரு இன்னைக்கு அதுதான் வைரல் நியூஸ் இந்தியாவில் ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அடையாளத்தோடு இருந்ததுக்காக மட்டுமே சோதனையை சந்திக்கின்றார் முஸ்லீமுக்காக மட்டுமே இதை நம்ம சொல்லலை இன்றைக்கி மீடியாவில் எல்லாருமே சொல்லிட்டுருக்கிறாங்க இந்தியாவில் எல்லா தரப்பில் இருக்கக்கூடிய மக்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க முஸ்லீமாக இருந்தார் இருந்தார் என்பதற்காக மட்டுமே எழுபத்தஞ்சு வயசு முதியவர் இன்னைக்கு இப்படி தாக்கப்பட்டிருக்கிறார் எப்படி ட்ரெயினில் அவர் போகிறார் மகாராஷ்டிராலேருந்து அவர் வீட்டிலேருந்து அவங்களுடைய மக வீட்டுக்கு போறாரு போகும்போது தன்னுடைய மகளுக்காக சில விஷயங்களை எடுத்து வச்சுட்டு போவார்ல அதில் கறி எடுத்து வச்சுருக்கிறார் அது அவருடையது பாக்ஸ் இருக்கிறாரு ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து பதினஞ்சு பேரும் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க தன்னை வந்து ஒரு பெரிய வீரமான நினச்சிட்டு இருக்காங்க இந்த பதினஞ்சு ஓநாய்களும் சேர்ந்து இந்த ஒரு சாதாரண இயலாமையில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க தாடியும் தொப்பியும் இருக்கக்கூடிய ஜிப்பா அணிந்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமை ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் அடி நான் எப்படி தெரியுமா ஈவு இறக்கம் இல்லாத அடி நீ வச்சிருக்கக்கூடிய கறி மாட்டுக்கறி தானே தேங்க திருப்பி திருப்பி ஆமாம் அவர் சொல்றாரு இது மாட்டுக்கறி இல்லை கொஞ்சம் நான் பேச விடுங்க இது மாட்டுக்கறி இல்லை அப்படிங்கிறாரு இல்லை மாட்டுக்கறி என்ன விஷயம் சொன்னா மாட்டுக்கரிய மாடுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் மாடுகள் சாவடிக்கப்படுது கொல்லப்படுது சாதாரணமாக ஒரு அதாவது நடந்த நடந்த உண்மைகள் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு ஒரு மாடு தாவியதுனால கோபத்தில் மாட்டை கொண்டாரு யார் கொன்னது யாரு முஸ்ல அவரெல்லாம் பதினஞ்சு பேர் இருபது பேர் வந்து சேர்த்து அடிக்கல மாட்டை கொன்ன வேலையிலேருந்து தாண்டி வந்ததுனால அப்போது எது யாருக்கிட்ட காப்பாற்றுற முஸ்லீம்கிட்டேருந்து காப்பாத்திரியா இல்லை பொது ஜனங்கள்டேருந்து காப்பாத்திரியா ஆனால் தான் காப்பாற்றுறேன் முஸ்லீம் மாட்டுக்கரை சாப்பிடக்கூடாது ஆனால் அங்கேருந்து எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுவான் இப்போ என்ன இருக்குதுன்னு சொன்னால் முஸ்லீமாக வாழ்ந்தால் அச்சுறுத்தல் ட்ரெயின் தனியாக நீங்கள் போயிட முடியாது முதியவர்கள் சிறுவர்கள் பெண்கள் இவங்க வைக்கிறது அதை வேற வீடியோ எடுக்கிறது பாருங்கள் எந்த மாதிரியான வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம் இந்த வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணது அந்த பதினஞ்சு பேர் எவ்வளவு தைரியம் இருக்கணும் அவருடைய கண்கள்லாம் வீங்கி அவர் பேட்டி கொடுக்குறாரு என்ன சொல்கிறாருன்னா எனக்கு கண்கள் கண்ணு தெரிய மாட்டேதுங்கிறார் கண்ணில் அடித்து கண் எனக்கு தெரிய மாட்டேதுங்கிறாரு அன்பானவர்களே இதெல்லாம் சோதனை அல்ல சுவாமி சோதிக்கிறான் இந்த நிலையிலும் இருக்கிறாயா இந்த நிலையிலும் நான் தொழுகை மாட்டேன் நிற்கிறியா இந்த நிலைகளையும் நான் இஸ்லாத்தின் உள்ளக்குள்ள அந்த தான் நான் இருப்பேன் அப்படிங்கறது என்ன பண்ணாடி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது முஸ்லீம்களுடைய மட்டும்தான் இருக்குது புரியுதா எல்லாரும் தான் சதக்கா கொடுக்குறாங்க தான் பணத்தை தூக்கி போடுறாங்க இஹ்லாஸ் உடைய போடுறாங்க மன திருப்திக்காக போடுறாங்க நான் தூக்கி பணத்தை தூக்கி கொடுத்தா எனக்கு வேற ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறாங்க இஹ்லாஸ் அல்லாவுக்காக மட்டும்தான் நாளை சொர்க்கத்துக்காக மட்டும்தான் ஒரு மனிதன் ஒரு அமல் சீரான அது முஸ்லீமை தவிர யார் காட்ட முடியுமா இப்படியான ஒரு தூய்மை கொள்கையை நீ இப்போ ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து வந்து அடிச்சுட்டா நிப்பாட்டிட முடியுமா பண்பானவர்களே இதோதனை நம்ம கபலையும் இந்த ஆயத்துக்கள் நம்மளை புத்துணர்ச்சியாக்கணும் இதுக்கு முன்னாடியும் நம்ம நம்ம நம்மவர்கள் முஸ்லீமானவர்கள் ஆக நம்பியவர்கள் சொர்க்கத்தை நம்பியவர்கள் அதற்காக வாழ்ந்தவர்கள் இதை விட அதிகமாக சோதிக்கப்பட்டாங்க வச்சு நடு மண்டையிலிருந்து கீழே வரைக்கும் புலந்துருவாங்க புலந்துருவாங்க சிப்பு அது இரும்பால் செஞ்ச சீப்பை வச்சு கீறுவாங்க உள்ளே இருக்கக்கூடிய எலும்புகள் வெளியில் வரும் ரத்தங்கள் தெரித்து வரும் இப்படியான சூழலும் உங்களுக்கு வரலாம் அப்பொழுதும் நாம் பொறுமையாக இருப்போம் எங்களுக்கு தான் முக்கியமே தவிர இந்த துணியா அல்ல சொர்க்கம் தான் முக்கியமே தவிர இங்கே நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும்